Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
N I A என்றால் என்ன அப்படின்னு முதல் தெரிஞ்சுக்கணும். N I A அப்படின்னா ஒரு நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, தேசிய பாதுகாப்பு குறித்த ஒரு சட்டங்களை அமுலாக்கம் செய்கின்ற ஒரு ஏஜென்சி. நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் இது இப்படி ஒரு ஏஜென்சியை உருவாக்குறதுக்கான காரணம் என்ன? நீங்க பேசுறது சரி, அந்த விவாதத்துக்குள்ளே எடுக்க வேண்டாம். ஏன்னா N I A பற்றி இன்னும் பொதுமக்களுக்கு போய் சேரவில்லை. சில மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் இருக்கிற போலீஸ்க்கே தெரியாது. போலீஸ்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு what is N I A தெரியல, தமிழக அமைச்சர்களுக்கு தெரியல.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் காவல்துறை அதிகாரி திரு ராஜேந்திர ராஜா சார் அவர்கள். வணக்கம்
வணக்கம்
சார். தமிழகத்தில் தொடர்ந்து N I A சோதனை நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. நாம் தமிழர் கட்சி சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்தி போன்றோர் மீது N I A விசாரணை அவர்கள் வந்து நடத்தினாங்க. அதன் பிறகு கோவையில் தொடர்ந்து N I A விசாரணை நடந்துகிட்டே இருக்கு. N I ஏயோட அதிகாரம் அதிகாரம் என்ன சார்?
Zhagaram டிவி நேயர்களுக்கு முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Zhagaram டிவி நேயர்கள் பலர் என்னுடன் தொடர்பு கொண்டு உங்களோடு நான் தொடர்பு கொண்டு பேசிய செய்திகள் அனைத்தும் சிறப்பாக இருப்பதாகவும் தொடர்ந்து Zhagaram டிவியில் பேசும்படியும் சில தொலைபேசி அழைப்புகள் மூலமாக எனக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. உங்கள் நேயர்களுக்கு இதன் மூலமாக எனது வணக்கத்தையும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை தொடங்குவோம். N I A அப்படின்னா அது வந்து ஒரு நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, தேசிய பாதுகாப்பு குறித்த ஒரு சட்டங்களை அமுலாக்கம் செய்கின்ற ஒரு ஏஜென்சி. இதனுடைய ஜூரிஸ்டிக்ஷன் பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டேட்டில் ஸ்டேட் இப்போ வந்து போலீஸ் போலீசிங் ஏஜென்சி, அதில் பார்த்திங்கன்னா பாதுகாப்பு ஏஜென்சியில் சென்ட்ரல் ஏஜென்சி, ஸ்டேட் ஏஜென்சி அப்படின்னு ரெண்டு இருக்குது. இப்போ இப்போ ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் அப்படின்னா அது சென்ட்ரல் ஏஜென்சி. என்னங்க ரயில் ரயில்வே பாதுகாப்பு படை நம்ம ஸ்டேஷன்லாம் ரயில்வே போலீஸ் ஸ்டேஷனில் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஸ்டேட் ஏஜென்சி. அவங்க லோக்கலாக நடக்கிற திருட்டை பார்ப்பாங்க, இவங்க all over the railway track பார்ப்பாங்க. அந்த மாதிரி சென்ட்ரலுக்குன்னு சில ஏஜென்சி இருக்குது. இப்போ சிபிஐ வந்து சென்ட்ரல் ஏஜென்சி. ஆனால் அது வரைக்கும் இந்தியாவில் தொடங்கப்பட்ட சட்டங்கள் எல்லாமே வந்து அந்தந்த ஸ்டேட் ஹோம் மினிஸ்டர்கிட்ட தான் கொடுத்து இவ்வளோ விவகாரம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டேட் ஹோம் மினிஸ்டர் தான் வந்து இப்போ இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா மதிப்புமிக்க மதிப்புமிக்க முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர் தான் வந்து ஸ்டேட் இன்சார்ஜ், அவர் தான் ஹோம் மினிஸ்டராக இருக்கார். அந்த ஹோம் மினிஸ்டருடைய கண்ட்ரோலில் தான் வந்து போலீஸிங் இருக்கும். அவங்க தான் வந்து லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி. அவருக்கு கீழே டைரக்டர் ஜெனரல் போலீஸ் இருப்பார். அதுதான் ஸ்டேட் போலீஸுடைய செட்டப்.
இந்த ஸ்டேட் போலீஸ் செட்டப்பில் தான் வந்து சுதந்திரம் வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்துச்சு அப்படி தான் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி அப்புறம் இப்போ இந்த சிபிஐ சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தமாக விசாரிக்கணும் அல்லது இன்டர்போல் சம்மந்தமாக விசாரிக்கணும் அப்படின்னோடனே சிபிஐ வந்து ஹோம் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ்கிட்ட போய் ஹோம் அஃபேர்ஸ் வந்து இன்டர்போலை கான்டாக்ட் பண்ணி அப்படி தான் வந்து வெளிநாட்டு ஏஜென்சி ஒன்று வந்து நம்ம ஊரில் டெரர் அட்டாக் பண்ணுமானால் நம்ம அந்த மாதிரியான மூணு ஏஜென்சியை தாண்டி தான் நம்ம வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே நம்ம போக முடியும். இந்த லோக்கல் போலீஸு, சிபிஐ இதெல்லாம் இருக்கிற பொழுது என்ஐஏ அப்படின்னு ஒரு புதிய சட்டம் இயற்றுவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நம்ம அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். இது இந்தியாவில் இருக்கிற என்னடா இப்போல்லாம் நியூஸ் பேப்பரில் பார்த்தாவோ அல்லது செய்தித்தாள்கள் ஊடகங்கள்லாம் வந்து என்ஐஏ என்ஐஏன்னு சொல்லுதே, என்ஐஏனா என்னன்னு பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த ஊடகத்தின் வாயிலாக என்ஐஏ என்றால் என்ன அப்படின்னு முதல் தெரிஞ்சுக்கணும். இந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் அதுக்கு இது இப்படி ஒரு ஏஜென்சியை உருவாக்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அரபிக்கடல் வழியாக கள்ளத்தோடியில் வந்து ஆயுதங்களோடு வந்து ஆயுதங்களோடு வந்து அங்கே ஹோட்டல் தாஜ் அப்படிங்கிற இடத்துல இறங்கி, கொலோபா அப்படிங்கிற இடம் அந்த ஏரியாவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான மும்பையிலே வந்து விஐபிகள் வசிக்கக்கூடிய இடம். அங்கே ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து முஸ்லீம் டெரரிசம் அவங்க வந்து அந்த ஹோட்டலுக்குள்ளே புகுந்து அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பணைய கைதிகளாக பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு கிட்டத்தட்ட பல மணி நேரம் வந்து துப்பாக்கி சண்டை நடந்துட்டுருக்கு. அப்போ மும்பை போலீஸ் போய் இறங்கி அந்த ஏஜென்சி அந்த அந்த டெரரிசத்துக்கு அகேன்ஸ்டாக அவங்களால வந்து ஃபைட் பண்ண முடியல. அவங்க என்ன கொள்கையோடு வந்திருப்பாங்க, என்ன திட்டத்தோடு வந்திருக்காங்க அப்படிங்கிறது. அப்புறம் கடைசியாக ரொம்ப போராடி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேர் வந்து போலீஸ் ஆஃபீஸர், நான் நீங்கள் நான் லைவாக நீங்களாம் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை, நாங்கள் போலீஸில் இருந்ததுனால நாங்கள் லைவாக கண்காணித்தோம். அதில் என்ன நடக்குதுன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வருவார், யார் அவன் அங்கே வந்து சுடுறான் அப்படின்ட்டு ஒரு கோட்டை எடுத்து போட்டுட்டு அவர் பாட்டுக்கு இப்படி இறங்கி வர்றாரு. அப்படியே அங்கே தாஜ் ஹோட்டல் ஜன்னலிருந்து டம் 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 சுட்டு நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் பப்ளிக்கை சுட்டு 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 போட்டாங்க. இருபத்தி ஆறு பேர் மரணம். சரி, இந்த ஏஜென்சி எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா பாகிஸ்தான்லேருந்து அல்லது அரப் அரப் கண்ட்ரிலேருந்து அவங்க வந்து ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதவாதிகளால் வந்து தயார் செய்யப்பட்டு இந்தியாவுக்குள்ளே அனுப்பப்பட்டு இவங்க இந்தியாவுடைய உள்நாட்டு பாதுகாப்பை சீர்குலைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பண்ணாங்க.
அப்போ இந்த டெத்து இந்தியாவுக்கு என்ன பாடம் புகட்டுச்சு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற ஹோம் மினிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா அதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சது. இப்போ local police, director general of police, C B I இவங்கெல்லாம் உட்காந்து பேசும்போது, இல்லை சார் இது இன்டர்நேஷ்னல் டெரரிசம், திடீர்னு ஒரு அட்டாக் வரும்போது அல்லது நம்ம நாட்டிலிருந்து வெளிநாட்டு சக்திகளோடு தொடர்புகளை ஏற்படுத்துகிற பொழுது, நாங்கள் லோக்கல் போலீஸ்னால் எங்கள் லோக்கல் எனக்கு இருக்கிற ஜூரிஸ்டிக்ஷன் வந்து மும்பை டவுன். இப்போ மெட்ராஸ் சிட்டினா சென்னை கமிஷனருக்கு என்ன ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னா சென்னை சிட்டிக்குள்ளே இருக்குது. ஆவடி கமிஷனருக்கு ஆவடி ஜூரிஸ்டிக்ஷன். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு எஸ்பினா புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் பார்ப்பார் ஒழிய இப்படி இந்தியாவையே பார்ப்பதற்கான ஏஜென்சி அப்படிங்கிறது ஒன்று இல்லை அப்படிங்கிறது டூ தௌசண்ட் லெவனில் உணரப்பட்டது. அப்படி உணரப்பட்டு there are lot of discussions. அப்போ புதுசாக ஒரு ஏஜென்சியை இந்தியா இந்தியாவுடைய சோவரன்ட்டியை காப்பாற்றணும், ஏன்னா இந்தியாவுடைய சோவரன்ட்டியை காப்பாற்றணும், செக்யூரிட்டி, இன்டெகிரிட்டி மா இதெல்லாம் காப்பாற்றுற மாதிரி இந்தியாவுடைய சோவரன்ட்டி சோவரன்ட்டி செக்யூரிட்டி, இன்டெகிரிட்டி இது எல்லாத்தையுமே வந்து இதற்கெல்லாம் பாதிப்பு நடந்துச்சுன்னா யாராவது ஏஜென்சி இருக்குதானே இல்லை. இங்கே இருக்கிற ஐநூற்றி I P C, C R P C, Indian evidence act, local and special லாஸ்ன்னு இருக்குது. இந்த சட்டங்களை அமுல்படுத்துறதுக்கு லோக்கல் ஏஜென்சி இருக்குது ஒழிய இது இந்தியாவுக்கே ஏற்படுகிற ஒரு ஆபத்தை தடுப்பதற்கு ஒரு தனியான ஏஜென்சி இருக்குதா அப்படின்னா இல்லை. இதை உணர்ந்து தான் வந்து ஹோம் மினிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா வந்து கோஆன் டிஸ்கஷன் பார்லிமெண்ட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து என்ஐஏ ஆக்ட் அப்படின்ட்டு வந்து பல்வேறு சிறப்பு அதிகாரங்கள் கொண்ட ஒரு அமைப்பை இந்தியாவுக்கு, இந்த நம்ம இந்தியாங்கிற நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னா பல்வேறு சிறப்பு அதிகாரங்கள் கொண்ட ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் அப்படின்னு N I A act two thousand eighteen அதை வந்து அமல்படுத்தினாங்க. அதை அமல்படுத்திட்டு இதை வந்து பார்லிமெண்ட்டில் வச்சு சட்டமாக்குனாங்க. என்ஐஏவோட ஜூரிஸ்டிக்ஷன் பார்த்திங்கன்னா மற்ற இப்போ இப்போ தமிழ்நாடு போலீஸுடைய ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் கும்மிடிப்பூண்டி டு கன்னியாகுமரி, இப்போ அதுக்கப்புறம் ஆந்திராவுடைய ஜூரிஸ்டிக்ஷன் ஆரம்பிச்சிடும். ஸோ என்ஐஏவுடைய ஜூரிஸ்டிக்ஷன் வந்து காஷ்மீர் டு கன்னியாகுமரி. காஷ்மீர் டு கன்னியாகுமரியில் அவங்க இந்திய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைக்கும் வகையில் யாராவது ஆக்ட் பண்ணாங்க அல்லது அட்டாக் பண்ணுறாங்க அல்லது திட்டம் போடுகிறார்கள் அப்படிங்கிற தகவல் அவர்களுக்கு கிடைக்குமானால் அவர்கள் நேரடியாக சர்ச் பண்ணலாம். அந்த இடத்த போய் சர்ச் பண்ணலாம், சீசர் பண்ணலாம் சீசர் பண்ணலாம் அங்கே இருக்கிற எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணலாம். அந்த டீம் யார் வந்து இந்தியருடைய பாதுகாப்புக்கு வந்து பங்கம் விளைவிப்பதற்காக முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்களோ அந்த கூட்டத்தை கண்காணிக்கலாம். அதில் இருக்கிற எத்தனை மெம்பர் இருக்காங்க, ஒவ்வொரு மெம்பரும் வந்து என்ன சிந்தனையில் இருக்காங்க, இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு அகெயின்ஸ்டாக இவர்கள் பேசுகிறார்களா, எழுதுகிறார்களா, செயல்படுகிறார்களா என்பதை பற்றி கண்காணிப்பதற்கான புள்ளி விவரங்களை சேகரிக்கலாம் அப்படிங்கிற சிறப்பு அதிகாரத்தோடு அமல்படுத்தப்பட்டிருப்பது தான் அந்த என்ஐஏ. அந்த என்ஐஏவுடைய சட்டத்தை வந்து ஜூரிஸ்டிக்ஷனை கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் என்ஐஏ வந்து என்ன வழக்கை விசாரித்தாலும் அந்த ஜூரிஸ்டிக்ஷன் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயே வந்து அவங்களுக்கு என்ஐஏ வந்து ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயெல்லாம் வந்து அவர் விசாரணையை முடிச்சுட்டு அங்கேயே வச்சு அதுக்கு ட்ரையல் கொண்டு வந்துடலாம். ட்ரையல் கொண்டு ட்ரையல் கோர்ட்ஸு ஃபிக்ஸ் பண்ணாங்க. Seizure power, arrest power, investigation power, அப்புறம் ட்ரையல் பவர், இவ்வளோ பவரும் பவரும் நிறைந்த ஒரு ஏஜென்சி தான் அதை. இதுக்கு வந்து யார் தெரியுமா? Minister ministry of home affairs. இப்போ வந்து மாண்புமிகு அமைச்சர், மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தான் வந்து அதுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம் ஹோம் அஃபேர்ஸுக்கு வந்து அவர் தான் இன்சார்ஜ். இப்போ அமித்ஷாவுடைய கண்ட்ரோல் தான் என்ன இருக்குது. இப்போ தின்கர் குப்தா ஐபிஎஸ் அப்படிங்கிறவர், தின்கர் குப்தா ஐபிஎஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து அதுக்கு இப்போ டைரக்டர் ஜெனரலாக இருக்கார். John director general of N I A. அவங்க தலைமையில் என்ஐஏ இயங்கிட்டு இருக்கு.
அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வரணும்னா தமிழக அரசுக்கிட்ட கேட்கணுங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களா, அதெல்லாம் தவறு தானே?
ஆமாம், அது தவறு சரி அப்படின்னு அப்படின்னு எடுத்துக்காம ஒரு பொறுப்புமிக்க ஊடகவியலாளர்களாக நம்ம எப்படி பேசணும் அப்படின்னா, அது தவறான புரிதல், இது சரியான புரிதல் அப்படி நம்ம எடுத்துக்கலாம். சரி, நீங்கள் பேசுகிறது சரி, நான் பேசுவது தவறு அப்படி நம்ம அந்த விவாதத்துக்குள்ளே எடுக்க வேண்டாம். ஏன்னா என்ஐஏ பற்றி இன்னும் பொதுமக்களுக்கு போய் சேரவில்லை அப்படிங்கிறது எப்படி தெரியும் அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்பு சில மாதங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற போலீஸ்க்கே தெரியாது. போலீஸில் இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு what is NIA தெரியல. எப்படி தெரியல? தமிழக அமைச்சர்களுக்கு தெரியல, தமிழக அமைச்சர்களுக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது சா காமன் மேனுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய தெரிஞ்சிருக்காது அப்படிங்கிறதுல பெரிய அதிர்ச்சி அதிசயப்படக்கூடியது ஒன்றும் இல்லை. ஏன்னா சுகேஷ் மொபைல் தீபாவளிக்கு முதல் நாள் இரவு கோயம்புத்தூரில் ஒரு குண்டு த இம்ப்ரோ ஐஇடி இம்ப்ரவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் அப்படிங்கிற ஒரு டிவைஸ் எடுத்துகிட்டு போயிட்டு வெடிக்க செய்யறதுக்காக போகிறான். அந்த காரில் ஒரு சிலிண்டர் இருக்குது. என்னங்க சிலிண்டர் இருக்குது. அவன் அன்ற நள்ளிரவுக்கு அதிகாலை நாலு மணிக்கு அதை எதிர்பாராதமாக வெடித்து அங்கேயே அவன் இறந்து போயிடுறான். அன்றைக்கு தமிழ்நாடு போலீஸுக்கே வந்து திணறி போனாங்க. நம்ம தான் நான் தான் வந்து ஆதன் டிவி இன்டர்வியூவில் இந்த வெடிக்கப்பட்ட அவங்க சிலிண்டர் வெடிச்சிருச்சு, கார் வெடிச்சிருச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. முதன் முதலாக தமிழக வரலாற்றில் காவல்துறைக்கு அப்பால் நம்ம வந்து இது வந்து ஒரு இம்ப்ரவைஸ் இம்ப்ரவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸு, ஐஇடிங்கிறது வந்து தீவிரவாதிகளால் தயார் பண்ணக்கூடிய ஒரு குண்டு வெடிக்க வெடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம தான் டிக்ளேர் பண்ணோம். டிக்ளேர் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து Coimbatore commissioner, Coimbatore rural police அல்லது சிட்டி போலீஸ் இவங்களும் சேர்ந்து விசாரிக்கிறதா, Tamil Nadu director of general of police வழியாக வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணுறதா, ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் மூலமாக அட்வைசரி போர்டு வச்சு, ஏன்னா பழைய பழைய குண்டு வெடிப்பு, கோவை குண்டு வெடிப்புக்கு இன்சார்ஜ் இருந்த ராதாகிருஷ்ணன் வழியாக ஒரு அட்வைசரி போர்டு வச்சு அவருடைய தலைமையில் விசாரணை கொண்டு செல்ல வேண்டுமா அப்படின்னு தமிழ்நாட்டு காவல்துறையில் ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன் இருந்த பொழுது அப்போ என்ஐஏ வரு வந்து வந்து வருது. அப்போது நம்ம தான் சொன்னோம், ஊடகவியலாளர் நம்ம சொன்னோம், இது மாதிரி வந்து என்ஐஏ என்பது வானளாவிய அதிகாரம் படைத்தது. அது இந்தியாவில் மட்டுமல்ல, இந்தியாவுக்குள்ளே வந்து இப்போ இப்போ ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் வந்து அவன் வந்து எங்கே இருக்கான், அவன் வந்து கிட்டத்தட்ட வெளிநாடுகளில் இப்போ ஈரான் ஈராக்கை தாண்டி அல்ல அந்த மாதிரியான ஊர்களிலிருந்து அவங்களுக்கு வர்ற சமிக்ஞைகளை பெற்றுக்கொண்டு தகவல்களை பெற்றுக்கொண்டு இங்கே வந்து இவன் ஆப்ரேட் பண்ணுறான். அப்போ நம்ம ஒரு கோயம்புத்தூர் போலீஸு ஈரானில் போயோ ஈராக்கில் போயோ இஸ்ரேலில் போயோ வந்து ஒரு ஒரு இதை கண்டுபிடிச்சிட முடியுமா? ஒரு தகவல் சேகரிப்பை அனுப்பியவர் யார், திட்டத்தை தீட்டி இமெயில் அனுப்பியவர் யாருங்கிறத போய் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதனால் இது லோக்கல் போலீஸ் விசாரிக்கக்கூடாது, என்ஐஏ கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துட்டு லோக்கல் போலீஸ் வந்து அசிஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற சஜஷனை சொன்னதும் நம்ம தான் நம்ம தான். அதனால் இந்த மாதிரியான தேச விரோத அல்லது தேசத்துக்கு எதிரான குற்றங்களை, தேசம்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு தேசம், தமிழ்நாடு என்பது ஒரு ஸ்டேட்டு, இந்தியா என்பது ஒரு பெரிய தேசம். அந்த தேசத்திற்கே ஆபத்து ஏற்படுகிற பொழுது நேரடி விசாரணை அதிகாரங்களை கொண்டு விசாரிக்கிற ஒரு அமைப்பாக அது இருப்பதால் அதற்கு சிபிஐ கிட்ட வர வரைக்கும் இருக்கிற சிபிஐ மட்டும்தான் சென்ட்ரல் ஏஜென்சி அப்படின்னு இருக்கிற வரைக்கும் அது வந்து அனுமதி பெற்று வர வேண்டும் என்று இருந்துச்சு. அந்த சிபிஐக்கு மேல் ஒரு அதிகாரம் கொடுக்கப்படுது, பார்லிமெண்ட்டில் கொடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறது தான் இந்த இது என்ஐஏ அமைப்பு அப்படிங்கிறத பொதுமக்கள் அனைவரும் ஊடகவியலாளர்களும் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ என்ஐஏ விசாரணை வரும்போது அதோட தீர்ப்பு எந்த மாதிரி இருக்கும் சார்? அந்த தீர்ப்பெல்லாம் வாங்குறதுக்கான அதிகாரம் யாருக்கு இருக்கு?
தீர்ப்பு வழங்குறதுனா இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்ஐஏ வந்து இப்போ என்ஐஏ வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்தியாவில் இந்தியாவில் இப்போ எல்லா ஸ்டேட்லேயும் இது இப்போ ஃபஸ்ட்டு வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் அண்ட் நைன்டீனில் வந்து அது இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அது வந்து டெல்லியில் வந்து இவங்க ஆஃபீஸை வச்சு தொடங்கினதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா ஹைதராபாத் ஹைதராபாத் கவுஹாத்தி, கொச்சி, லக்னோ, மும்பை, கல்கத்தா, ராய்ப்பூர், சண்டிகார், ராஞ்சி, சென்னை மற்றும் இம்பால் இத்தனை ஸ்டேட்லேயும் தன்னுடைய பிரான்ச் ஆஃபீஸை இப்போ ஓப்பன் பண்ணியிருக்குது. அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து high court of the state அவங்ககிட்ட போய் அவங்க கேட்பாங்க, என்னுடைய ஆஃபீஸை வந்து இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் புரசைவாக்கத்தில் அவங்க வந்து தன்னுடைய அதிகாரமிக்க அலுவலகத்தை அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள் ஆரம்பித்து விட்டாங்க. இப்போ இதில் வந்து நம்ம மண்ணடி பக்கத்தில் அதனுடைய பிரான்ச் ஆஃபீஸையும் திறக்கிறதுக்காகவும் இன்னொரு பிரான்ச் ஆஃபீஸை கோயம்புத்தூரில் திறப்பதற்காகவும் அவர்கள் ஏற்பாடுகளை செய்து விட்டார்கள். இப்படி செய்துட்டு இருக்க போது அதை வந்து அவங்க வந்து ஹைகோர்ட் ஜட்ஜுக்கிட்ட ஜட்ஜுக்கிட்ட அவங்க கேட்பாங்க. கேட்கும்போது, சார் எனக்கு இந்தந்த வழக்குகள்லாம் இந்த மாவட்டங்களில் சிறப்பு நீதிமன்றங்களில் எந்தெந்த கோர்ட்டில் நீங்கள் வந்து சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ண சொல்கிறீங்களோ அங்கே நாங்கள் ஃபைல் பண்ணி அதை ட்ரையல் கொண்டு வரோம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உயர்நீதிமன்றங்கள் அந்த அவங்களுக்கு இந்தந்த கோர்ட்டில் இப்போ நீங்கள் கோயம்புத்தூரில் நடக்குதுன்னா கோயம்புத்தூர் செஷன்ஸில் வச்சுக்கோங்க, இப்போ மெட்ராஸில் நடக்குதுன்னா மெட்ராஸ் செஷன்ஸ் அல்லது ஹைகோர்ட்டில் இந்தந்த ஜூரிஸ்டிக்ஷனு அப்படின்னு அவங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷனை வந்து சுப்ரீம் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் கன்சால்டேட் பண்ணி ஜூரிஸ்டிக்ஷன் கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க. இப்போ இவ்வளோ ஸ்டேட்லேயும் அது எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. தெரியாமல் இருந்தால் அது நம்ம குற்றம் தான்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி.